ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சாட்டர்டே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நான்வெஜ் தான் வாங்கியிருந்தோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, எப்பயும் போல் பாறை மீன், சீலா அந்த மாதிரி மீன் வாங்கிட்டு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு கணவாய் மீன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து கனவான்னு சொல்லுவாங்க. இந்த மீன் இது வரைக்கும் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கும்னு உண்மையாகவே எங்களுக்கு தெரியலை. செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ வந்து ஆஃப் கேஜி தான் வாங்கிட்டு வந்தாங்க, அரை கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஜெல்லி மாதிரியே இருந்தது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தா மீன் மாதிரியே தெரியல, ஒரு ஆக்டோபஸ் இருக்கும்ல அதோட இனம் மாதிரியே தெரிஞ்சுது இதோட தலையெல்லாம். பட் பார்க்குறதுக்கு நல்லா வள வளன்னு ஜெல்லி மாதிரியே இருந்தது. சரி, சமையல் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் நல்லா இருந்தால் கண்டிப்பாக இதுவும் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாறை மீன், சீலா, அதுக்கப்புறம் வந்து இந்த மீன் வாங்கினாங்க. நான் எப்பயும் போல் மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிட்டேன். வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். நல்லெண்ணெயில் மீன் குழம்பு வச்சா தான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நானும் இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் செஞ்சேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பில்லை, அதுக்கப்புறம் தக்காளி எல்லாமே நான் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். நல்லா வேக விட்டேன். வேக விட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா புளி ஊற வச்சு புளியை வந்து ஊறினதுக்கப்புறம் நல்லா கரைச்சிட்டு அதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துட்டு வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அதில் ஊற்றி கொதிக்க வச்சிட்டோன்னா நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். கொதிக்க ஆரம்பிச்சிடும். தேங்காய் சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி கனவா தொக்கு நான் எப்படி பண்ணேன்னா, எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு, தக்காளி, வெங்காயம், இந்த மாதிரி கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு செஞ்சேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னா சிக்கன் கிரேவி ஒரு ஸ்மெல் அந்த இது வந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடாமல் செஞ்சோன்னா மீன் கிரேவி அந்த மாதிரி வரும். ஸோ நான் இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தான் செஞ்சேன். நல்லா தான் இருக்குது. ஸோ அதே ட்ரை பண்ணலான்ட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த கனவா தொக்கு எடுத்து அதில் போட்டுட்டேன். லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டால் போதும். ஏன்னா கனவா தொக்கு கனவாயிலே வந்து பார்த்திங்கன்னா மீன்லேயே வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுவே நல்லா வேக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சிட்டோன்னா நல்லாவே வெந்துடும். அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக பெப்பர் போட்டு கொத்தமல்லி தலையை தூவி விட்டு இறக்கணுன்னா நமக்கு கனவா தொக்கு ரெடி ஆயிரும். நானே இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மீன் குழம்பும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாறை மீன் குழம்பு சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பாறை மீன். அதே மாதிரி வந்து பாறை மீன் அது வந்து குழந்தைங்களுக்கு முள் இல்லாததுனால என்னோடய பாப்பாங்களுக்கும் நல்லாவே கொடுக்கலாம். அவங்க நிறையாவே நல்லா சாப்பிடுவாங்க. முள் இல்லாத மீன் தான் குழந்தைங்களுக்கு பெஸ்ட்டு. ஸோ அதில் வந்து இந்த மீன் நல்லாவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், முள்ளும் இல்லாமல் இருக்கும். அதனால தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இன்றைக்கி இது ரெண்டும் பண்ணிவிட்டு மீன் வந்து வறுத்துட்டேன். கொஞ்சம் சீலா மீன் பாப்பாங்களுக்கு, பாறை மீன், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எப்பயும் போல் கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணேன். நான் மீன் மசாலா எதுவுமே ஆட் பண்ணலை. இதுவே எங்களுக்கு இந்த டேஸ்ட்டே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் போட்டு செய்வாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் பிடிக்கும்ல. இப்படி செஞ்சால் எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம். சுட சுட அப்படியே மீன் பொரிச்சிட்டு இருக்கும்போதே எடுத்து சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே ருசியே வேறு மாதிரி இருக்கும். நாங்களும் அப்படி தான் மீன் வறுத்துட்ருக்கும்போதே நான், என் வீட்டுக்காரங்க, குழந்தைங்க எல்லாமே காலி பண்ணிடுவோம். அந்த சாப்பிட்ட ஃபுல்ஃபில் இருக்கும். நல்லா சுட சுட செஞ்சு சாப்பிடும்போது உண்மையாகவே அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச்சு, டிஃபன். ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், கண்டினியூவாக பாருங்கள். இடையில போர் அடிக்குதா? போர் அடிக்காமல் தான் இருக்கும். கண்டிப்பாக வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னடா இவ இதெல்லாம் வீடியோ எடுத்து போகிறாளேன்னு பார்க்குறீங்களா? நான் செய்கிற ஏதாவது ஒரு டிஷ்ஷஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் போடுறேன். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஜெஃப் கிடையாது. பட் எனக்கு தெரிஞ்ச குக்கிங் மெத்தடில் நான் குக் பண்ணுறேன். நீங்கள் இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே இந்த மெத்தட் நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் ஸ்டைலில் இப்படி தான் குழம்பு வைப்பாங்க. அந்த மாதிரி நான் சொல்லித்தரேன். இதே மாதிரி நம்ம தேங்காய் ஆட் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னா தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லாவே திக்காக வந்துடும். அது ஒரு மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் பால் எடுத்து கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய மெத்தடில் குழம்பு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எப்படி வருமோ, நமக்கு டேஸ்ட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி வச்சுக்கலாம். சரி, ஓகே, ரொம்ப வளவளன்னு பேசிட்டேன், போதும். வீடியோ கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.